ஒரு மனிதன் எதையாவது இழந்து விட்டான் என்று சொன்னால் அவன் நினைத்துக் கொள்ள வேண்டும் நம்ம இழந்ததை விட சிறந்தது நிச்சயமாக இருக்கிறது நம்ம எதை அதுதான் நினைச்சிடக்கூடாது கண்டிப்பாக அதுக்கு மாற்று ஒண்ணு இருக்கிறது இதுக்கு பிரதியாக வேற ஒன்று அல்லாஹ் தருவான் அவனுக்கு தர ஏழும் அப்படின்னு முதல்ல ஒரு முஸ்லீம் நம்ப வேண்டும் நபிகள் நாயகம் செல்ல செல்லம் அவங்க வந்து அவங்களுடைய மனைவி உம்மு செலமான் உம்மு சலமாங்கிறவங்க ஏற்கனவே அபு சலமாங்கிறவரை திருமணம் பண்ணி வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தாங்க அபு சலமா இறந்து விட்டார் இறந்த உடனே நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அந்த உம்மு செல்லமாட்ட வந்து ரொம்ப கவலைப்பட்டு இருக்கிறாங்க சொன்னாங்க நீ வந்து எனக்கு இந்த முசிபத்துக்காக வேண்டி எனக்கு ஏற்பட்ட இந்த துன்பத்திற்காக வேண்டி இறைவா எனக்கு கூலி கூடு பரிசு கூடு நான் சபர் செஞ்சுக்கிறேன் இதை விட சிறந்தது எனக்கு தா அபு சலமா நான் இழந்திருக்கிறேன் கணவரை இதை ஒரு சிறந்ததை தாய் என்று நபிகள் நாயகம் செல்லா அலை செல்லம் அவர்கள் என்னை கேட்க சொன்னார்கள் அப்ப கூட நான் நினைச்சேன் அபுசலமாவுக்கு மேல ஒரு சிறந்த ஒரு ஆள் யாரு கிடைக்குவா நம்ம கணவர் அபுசலமா எவ்வளவு அழகான கணவர் அவரே போயிட்டாரு இவரை விட சிறந்த ஒரு ஆள் தான் நம்மளை கேட்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி நான் நினைத்தேன் கடைசியில என்னுடைய துவாவின் பயனாக நபிகள் நாயகம் செல்லா அலை செல்லம் அவர்களையே அல்லா வந்து எனக்கு கணவராக தந்தான் சிறந்ததை கேட்டதனால இது வந்து சஹி முஸ்லீம்ல அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு அந்த வாசனை என்னன்னு கேட்டா அல்லாஹு மஹூர்னி பி வ அகலி புலி ஹைரம் மின்ஹா என்று இன்னால் இல்லாய் இன்னா இலை ராஜுவன் சொல்லிவிட்டு இது சொல்லணும் அல்லாஹு மஹூர்னி பி முசிபத்தி என்னுடைய இந்த துன்பத்திற்கு இறைவா நீ கூலி தருவாயாக அகலி புலி ஹைரம் மின்ஹா இதை விட சிறந்ததை எனக்கு மாற்றாகத்தா இப்போ எதை நான் இழந்திருக்கிறோம் வீட்டை இழந்துட்டீங்களா இதை விட நல்லதா சொத்தை இழந்துட்டீங்களா வியாபாரத்தை இழந்துட்டீங்களா பிள்ளை இழந்துட்டீங்களா பொண்டாட்டி இழந்துட்டீங்களா புருஷனை இழந்துட்டீங்களா எதை இழந்துட்டீங்களோ கண்டிப்பா அதை விட சிறந்தது அல்லாவுக்கு தர முடியும் அதனால இதை விட சிறந்ததை தா என்று அல்லாவிடத்தில் கேட்டால் அதை விட அல்லாஹு சிறந்ததை தராமல் இருப்பது இல்லை நபிகள் நாயகம் சொல்லாசல்ல சொல்றாங்க இப்படி நீங்க கேட்டு பார்த்தீங்க என்று சொன்னா அதை விட நல்லது ஒண்ணு நிச்சயமாக அல்லாஹ் தருவான் அப்ப நம்ம எந்த ஒரு மௌத்து ஏற்பட்டாலும் நம்ம என்ன நினைக்க கூடாது இது மாதிரி ஒரு புள்ள நமக்கு கிடைக்குமா இந்த மாதிரி பாசம் உள்ள ஒரு கணவர் கிடைப்பாரா இந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்குமா அப்படின்னு நினைக்கும் தான் உலகத்துல அவன் வந்து இயங்க முடியாம போயிடுது டென்ஷன் ஆகி போய் வாழ்க்கை விரட்டி அடைஞ்சு போய் அவனை தற்கொலை பண்ற மாதிரி ஆகி உடன்கட்டை ஏறுற மாதிரி ஆகி ஊரை விட்டு ஒதுங்கி என்னன்னோ ஒரு மொத்த லைஃப் வீணா போயிடுது பாருங்க இஸ்லாம் எப்படி மன ரீதியாக அவனை வென்றெடுக்குதுன்னு கேட்டா இது எதை நீ இழந்திருக்கிறியோ உன் புருஷனா இருந்தாலும் பொண்டாட்டியா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் தகப்பனா இருந்தாலும் எதை நீ இழந்தியோ அதை விட ஒரு சிறந்தது இருக்குது தகப்பனை இறந்துட்டா கூட தகப்பனை விட உன்னை நல்லா பார்க்கக்கூடிய ஒரு கூட்டாளி உனக்கு கிடைப்பான் உனக்கு ஒரு பொறுப்பாளன் கிடைப்பான் ஏதோ ஒரு வகையில உனக்கு அதை விட சிறந்தது கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் சல்லா அலிசல்லாம் சொல்றாங்க இது வந்து சகி முஸ்லீம்ல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு அப்ப இதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும் எந்த இழப்பு வந்தாலும் சரி இது இது மாதிரி ஒண்ணு இனிமே கிடைக்காது நினைக்க கூடாது இதை விட மேலானது அல்லாவுக்கு தர முடியும் அவன் புனையிட்டம் சொன்னா நிச்சயமாக தருவான் இது வந்து இறந்த ஒரு ஆள் இறந்த பிறகு அந்த செய்தியை இன்னால் இல்லா இவ இன்னா இலகி ராஜுவன் என்று கூறும் சேர்த்து இதையும் கூறிவிட வேண்டும் அரபியில் சொல்ல முடிஞ்சாலும் சரி தமிழ்ல கூட நீங்க பிரார்த்தனை தானே இந்த துவாவை சொல்லிவிட்டு இது அடிக்கடி கூட அல்லாட்ட கேட்டு வரலாம் அடிக்கடி இறந்த பிறகு அல்லா என் கணவர் பறி கொடுத்துட்டேன் என் மனைவியை பறி கொடுத்துட்டேன் என் பிள்ளைய பறி கொடுத்துட்டேன் என்ன பறி கொடுத்துட்டேன் இதை விட ஒரு சிறந்த ஒன்றை மாற்று எனக்கு கூடுவல்ல அப்படின்னு நம்ம கேட்டோம்னு சொன்னா நமக்கு எது சிறந்தது தெரியாது பிந்தி அல்லாஹ் தரும் அது சிறந்ததாக இருக்கும் அப்ப இத கவனத்தில் வைத்து இந்த ஒரு அணுகுமுறையும் இறந்த பிறகு நம்ம கொள்ள வேண்டும் அடுத்ததாக ஒரு ஆள் இறந்துட்டார் சொன்னா அந்த இறந்த செய்தியை இறந்த மையத்துக்கு செய்யற காரியம்னு ஒண்ணு தனியா இருக்குதுங்க ஒரு ஆள் இறந்த உடனே அதை வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரித்து விளங்க இருக்கிறோம் மையத்து அந்த பாடிக்கு செய்யற காரியங்கள் குளிப்பாட்டுறது அது மாதிரி அதுக்குன்னு சில காரியங்கள் இருக்கிறது நம்ம என்ன செய்யணுங்கிற நமக்கு என்ன செஞ்சு கொள்ளணும் என்கிற காரியம் இருக்கிறது இப்ப நம்ம பஸ்ட் என்ன பாக்குறோம் பாடியை போட்டுக்கிட்டு அதுக்கு செய்யற விஷயத்தை நம்ம இப்ப பேசல நம்ம என்னவெல்லாம் செய்யணும் உசுரோட இருக்கிறவன் வந்து அந்த அந்த விஷயங்கள்ல என்னென்னவெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் மையத்துக்கு செய்யாம மற்றவங்க விஷயத்துல எப்படி நடந்து கொள்ளணும் இந்த விஷயங்களை அறிவிச்சிருவாங்க ஒரு முக்கியமான ஒரு ஆளா இருந்தாங்கன்னு வைங்க அவங்களுடைய பெருமைய அவங்களுடைய சாதனைய அவங்களுடைய பராக்கிரமத்தை எல்லாம் சொல்லி இப்படிப்பட்ட இன்னார் விட்டார்னு சொல்லி என்ன செய்வாங்க அது வந்து ஒரு பார பாரதூரமாக அறிவிப்பாங்க இது அறியாமை காலத்துல இப்படி எல்லாம் இருந்தது தண்டோரா போட்டுக்கிட்டு இந்த மாதிரி இந்த கட்டியாண்ட பெரிய வள்ளலாக திகழ்ந்த நாட்டை ஆட்டி படைத்த இன்னும் விட்டார் விட்டார இது மாதிரி எல்லாம் நபிகள் நாயகம் செவல்லா அலி செல்லம் அவங்க இறை தூதராக ஆன பிறகு இந்த இந்த நடைமுறையை பார்த்துவிட்டு இது செய்யக்கூடாது இதுக்கு பேர் அரபில் நாயின்னு சொல்றது நாயின்னு சொன்னா ஒரு இறந்தவன் இறந்த செய்தியை ஒரு பெருமாண்டப்படுத்தி போய் சொல்றது அந்த இறந்த இறந்த பிறகு என்ன பெருமை அவர் கட்டி ஆண்டா என்ன பெரிய பெரிய ராஜாவா இருந்தா நமக்கு என்ன போய் இப்ப பாடி ஒண்ணும் இல்ல ஒரு ஆள் இறந்துட்டார்னு சொல்லலாம் இறந்துட்டார் அறிவிக்கலாமே தவிர இறந்தவருடைய அந்த வீர வீர பராக்கிரமங்கள் எல்லாம் சேர்த்து அவருடைய பெரிய பெருமை எல்லாம் சேர்த்து சொல்வது என்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது நபிகள் நாயகம் செல்லா அலி செல்லம் அவர்கள் அது மாதிரி தடுக்கிறாங்க புதைபா பின் யமான் என்ற ஒரு சகாபி மரண வேலையில் இருக்கிறாங்க அப்ப இருக்கும் போது தன்னுடைய குடும்பத்தாரெல்லாம் கூப்பிட்டு என்ன சொல்றாங்க அவங்க அவங்க சொன்னபடி நம்ம செய்ய வேண்டியது இல்ல அவங்க என்ன சொல்றாங்க கேட்டா குடும்பத்தாரையெல்லாம் கூப்பிட்டு நான் மூத்தாயிட்டேன் வைங்க ஒரு ஆளுக்கு சொல்லாதீங்க யாருக்கும் சொல்லாம கூட எனக்கு அடக்கம் பண்ணி அவர் சொல்றாரு நான் மரணித்து விட்டேன் என்று சொன்னால் இந்த குடும்பத்தார்கள் மட்டும் என்னை கொண்டு போய் என்ன செஞ்சிருங்க அடக்கம் பண்ணிருங்க ஏன் ஏன்னு கேட்டா இந்த மாதிரி மரணத்தை விளம்பரப்படுத்திய அந்த குற்றத்துல ரசூல்லா தடுத்து இருக்கிறாங்க அதுல இது சேர்ந்துருமோ நான் பயப்படுறேன் அவர் பயந்து இருக்கிறார் இது சேரல் இந்த மாதிரி ஒரு மரணித்து விட்டார்கள் ஒரு தகவலை சொல்வது மார்க்கத்தை தப்பு இல்ல அப்படி சொன்னா தான் அவருக்காக நிறைய பேர் தொழுவாங்க நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணுவாங்க நிறைய பேர் போய் இந்த குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லுவாங்க கவலையில் இருக்கிறவங்களுக்கு செய்யற உதவிகள் எல்லாம் செய்வாங்க அது தடுக்கப்படல அந்த சகாபி அது அப்படி புரிகிறார் அப்படி நம்ம புரிய தேவையில்லை அதே நேரத்தில் இப்படி போகாம இருக்கலாம்ல ஓவரா இறந்தவருடைய பெருமைகளை சொல்லாமல் சாதாரண மணி நேரம் போயிட்டாரு இவ்வளவு அளவுக்கு என்ன செய்யலாம் நம்ம அறிவித்துக் கொள்ளலாம் இதை வந்து அவர் பயந்திருக்கிறார் என்று செய்தி சுனன் திருமதியில தொள்ளாயிரத்தி ஏழாவது ஹதிசில் வந்திருக்கிறது அதே நேரத்தில் வந்து மரண செய்தியை நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அவர்களே பகிரங்கமாக மக்களுக்கு அறிவிக்கலாம் செஞ்சிருக்கிறாங்க அபிசினியாவில் ஒரு மன்னர் இருந்தாரு நஜாசி அவர் வந்து அங்கே மௌத்தாயிட்டாரு ரகசியமாக இஸ்லாத்தை தழுவி முஸ்லீமாக வாழ்ந்தாரு தொழுகை நடத்தல வேற ஒரு நாட்டில் யாரும் இல்லாததுனாலையும் இவர் தன்னை முஸ்லீம் என்று பகிரங்கமாக விளம்பரப்படுத்திக் கொள்ளாத காரணத்தினாலையும் அவருக்கு யாரும் ஜனாச தொழுகை நடத்தப்படவில்லை உடனே நபிகள் நாயகம் என்ன நினைச்சுறாங்கன்னு கேட்டா இன்று நஜாஸ் என்ற ஒரு மன்னர் சாலிகான ஒரு அடியார் இறந்து விட்டார் வாங்க அவருக்காக நம்ம ஜனாசா தொழுகை நடத்துவோம் என்று நபிசல்ல செல்ல அவங்க அவருக்காக ஜனாசா தொழுகை நடத்துறாங்க நடத்தும் போது இந்த செய்தி நடத்த முடியும் எல்லாரும் மக்களுக்கு மெசேஜ் இறந்துட்டாரு இன்னைக்கு அதனால ஜனாசா தொலகை வாங்க அப்ப ஜனாசா தொழுகைக்கு மக்களை தூண்டுவதற்காக வேண்டி ஒரு இறப்ப அறிவிச்சாதான முடியாது ஒரு ஆளுக்கு ஜனாசா தொலகை நடத்த வேண்டும் என்று இருந்தால் அவர் உசரோட இருக்கிறார் சொன்னா ஜனாசா தொழகை ஆளுக்கு வருவாங்களா அப்போ மோத்தா போயிட்டார்னு அறிவிச்சா தான் ஜனாசத்துறைக்கு ஆள் வருவாங்க அந்த ஆள்களை கூட்டுவதற்காக நபிகள் நாயகம் செல்லாழி செல்லும் அவங்க அவருடைய இறப்பு செய்தியை அந்த நாட்டில் இறந்தாலும் அவர் பாட்டுக்கு அரைக்கிவிட்டாங்க நம்ம மட்டும் தனியாக தொழுந்துட்டு போவோம் அப்படின்னு இருக்காம உடனே மக்களுக்கு என்ன செய்யறாங்க அதை அறிவிக்கிறாங்க அறிவிச்சாங்க என்ற ஒரு செய்தி வந்து புகாரியில ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சாவது ஹதிசாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதனால அந்த செய்தி அறிவிக்கலாம் அதே மாதிரி நபிகள் நாயகம் செல்லாலு செல்லமுடைய தம்பி ஜாஃபர் அலியுடைய தம்பி ரசூல் சல்லாசத்துக்கு தம்பி அபுத் அலியுடைய மகன் அவர் ஒரு போர்க்களத்துக்கு போய் அங்க என்ன செஞ்சிட்டாரு கொல்லப்பட்டு விட்டார் அந்த செய்தியை நபிசல்லா அலிசலம் என்ன செய்யறாங்க மக்களுக்கு அறிவிக்கிறாங்க இந்த குடும்பத்தாருக்கு வந்து இந்த மாதிரி மூத்தா போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்பதை திருமதியில தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது ஹதிசல் பார்க்கிறோம் அதே மாதிரி வந்து ஒருத்தர் இரவுல முன்னாடி உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம் பள்ளிவாசல கூட்டி பெருக்கி கொண்டிருந்த ஒருவர் மரணித்து விட்டார் நபிகள் நாயகம் செல்லாதது கூட சொல்லாம அவங்க அடக்கம் பண்ணிட்டாங்க அப்ப என்ன கேட்கிறாங்க அவளா குடுத்தும் ஆதன் துமுனி எனக்கு இந்த தகவல் நீங்க சொல்லிருக்கலாமே மூதா போன செய்தியை சொல்லாம இருந்தீங்கன்னு கேட்கிறாங்க அப்ப சொல்ல வேண்டிய ஆளுக்களுக்கு சொல்வது தப்பு கிடையாது இதை வந்து நிறைய பேர் அதை குழம்பிக்கிட்டு செய்யறாங்க மரண செய்தி அறிவிக்க கூடாது சில பேர் எக்ஸ்ட்ரீமா போயிடுறாங்க புதைப்பாறை எல்லா ஒன்றவர்கள் புரிந்து கொண்ட மாதிரி போறாங்க இந்த மார்க்கத்தில் நபிகள் நாயகம் செல்லாலை செல்லும் அவங்களை இறப்பு செய்தி நமக்கு அறிவித்திருக்கிற காரணத்தினால் இறந்துட்டாருன்னா சொந்தம் பந்தம் தெரிஞ்சவங்க போறவங்க எல்லாத்துக்கும் அறிவிக்கணும் அறிவிச்சா தான் இறந்ததுக்கு பிறகு நிறைய ஒரு மனிதனை பற்றி சட்டங்கள் இருக்கிறது அவன் சொத்த பங்கு பிரிச்சு கொடுக்கிற விஷயங்கள் இருக்கிறது அவன் மனைவிக்கு மறுமணம் செய்கிற விஷயம் இருக்கிறது அவர் இளமையில மோத்தா போயிட்டாருங்க மௌத்தா போட எல்லாரும் சொன்னா தானே அந்த பொம்பளைக்கு ஒரு மறுபாள் காட்சி கிடைக்கும் அப்ப மரணம்ங்கிற ஒரு செய்தியை சொல்வது தப்பு கிடையாது அதை எப்படி சொல்லிடக்கூடாது பெருமைப்படுத்தி சொல்லக்கூடாது ஒரு ஆளு மௌத்தா அறிவிக்கும் போது மௌத்தா மௌத்து தான் சொல்லணுமே தவிர அவருடைய பெருமைகள் அவருடைய பதவிகள் அவருடைய அந்தஸ்த அவருடைய பட்டம் பதவிகள் என்னென்ன வாங்கி இருந்தார் தெரியுமா எத்தனை கப்பு வாங்கினார் தெரியுமா எத்தனை விருதுகளை பெற்று இருக்கிறார் எத்தனை டிகிரி வாங்கி இருக்கிறார் எவ்வளவு பள்ளி ஆசலை கட்டி கொடுத்திருக்கிறார் இந்த மாதிரி சொல்லக்கூடாது இதுக்கு மார்க்கத்தில் தடை இருக்கிறது எவ்வளவு பெரிய நல்ல மனிதர் பெரியார் மௌத்தா போனாலும் சரி பேரை சொல்லி மௌத்தாயிட்டார் அவரை எப்படி சொன்னால் மக்கள் புரிந்து கொள்வார்களோ அந்த மாதிரி சொல்லி மௌத்தாய்விட்டார் என்று அறிவிக்கலாம் அது தப்பு கிடையாது வீரதீர பராக்கிரமங்களை சொல்லக்கூடாது தடை இருக்கிறது